எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: இயேசு, வள்ளலார், சிவன், கர்த்தர், அல்லாஹ், முருகன் இவங்க எல்லாரும் திரும்பி வந்துட்டா என்ன நடக்கும்? இவங்க எல்லாரும் திரும்பி வந்துட்டா நம்ம ஃபஸ்ட்டு இவங்கக்கிட்ட கேட்குற கொஸ்டின், நீங்கள் எப்போ திரும்பி போவீங்க? ஏன் அப்படின்னா, சடனாக எல்லா கோயிலையும் நம்ம மூட வேண்டியது வரும். எல்லா அமைப்புகளோட கோயிலையும் நம்ம மூட வேண்டியது வரும். சடனாக மெழுகுவர்த்தியோட பிஸ்னஸ் டவுன் ஆகிடும். விளக்கேற்றுற எண்ணெயோட பிஸ்னஸ் டவுன் ஆகிடும். லெமன் விற்க முடியாது, நெய் விற்க முடியாது, கோல்டு ரேட் ஆல்சோ ஃபால், செருப்பு டோக்கன் போட முடியாது, பூ வியாபாரம் கம்மியாயிரும். அப்புறம் அர்ச்சனை தட்டு வாங்குவோம்ல, அதுவும் யாரும் வாங்க போகிறதில்ல. இறைவனுக்கும் நமக்கும் நடுவில் மிடில் மேன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை போயிடும். எங்கேயும் உண்டி இருக்க போகிறதில்ல. அதே போல் யாரும் அன்னதானமும் போட போகிறதில்ல. எல்லா கோயில்களும் க்ளோஸ் ஆகிருக்கும். மெடிடேஷன் தியான அமைப்புகள் அனைத்தும் மூடப்படும். கடவுளோட ஃபோட்டோ வச்சு நம்மக்கிட்ட 10 ரூபாய் 20 ரூபான்னு விற்பாங்கல்ல, அது எதுவும் இருக்காது. ஏன்னா அந்த ஃபோட்டோ மேக் பண்ணுறதுக்கே 1 ரூபா தான் செலவாகும். ஆனால் அதை 10 ரூபாய்க்கு விற்பாங்க. தியான அமைப்புகள் அனைத்தும் மூடப்பட்டுரும். இதில் என்ன ஒரு விந்தன்னா, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அரைஞ்சதே நம்ம தான். அரைஞ்சு அவர் இறந்த உடனே அவர் மேலே ஒரு கோயிலை கட்டிட்டோம். ஆனால் ஜீசஸ் கிரைஸ்டுக்கு கிறிஸ்டியானிட்டினா என்னன்னே தெரியாது, இப்படிலாம் இருக்குன்னே தெரியாது. அவங்க இப்போ இங்கே வந்திருந்தாங்கன்னா அவங்க ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கெலாம் போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் கோயில் இருக்கிறதுனே தெரியாது. கோயில் உள்ளேயும் அவங்கள அலோவ் பண்ண மாட்டோம். நம்ம சிவனை சிவன் கோயில் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம். முருகரை முருகர் கோயில் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம். யாரையுமே எந்த கோயில் உள்ளேயும் அலோவ் பண்ண மாட்டோம். நீங்களே யோசித்து பாருங்கள், ஈஸ்டர் அப்போது இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அவர் தான் உயிர் தெழுந்துட்டார். ஆனால் அவர் இங்கே இல்லை. ஆனால் உயிர் தெழுந்துட்டார், எங்கே இருக்காருன்னு நம்மளுக்கு தெரில. ஆனால் அவர் வருவாருன்னு சொல்கிறோம். வள்ளலாரை ஐயாவோட கோயிலுக்கு உள்ள அனுமதிப்போமா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அதை சுற்றி இருக்க எல்லா பிஸ்னஸும் அதெல்லாம் பிஸ்னஸ் தான். ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குறோம்ல, அதனால் எதை காசு கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் அது பிஸ்னஸ் தான். எல்லா கோயில்களும் மூடப்பட்டுரும், எல்லா பிஸ்னஸும் தடைப்பட்டுரும், தியான அமைப்புகளுக்கு ஒரு எண்டு வந்துடும். ஆனால் இந்த மாதிரிலாம் நடந்தால் நம்ம விட மாட்டோம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இவங்க உண்மையான கடவுள் தானா அப்படின்னு நம்ம சோதிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர் செயல் தாக்குதல் அவங்க மேலே நம்ம கட்டாயமாக நடத்துவோம். நடத்தி நீங்கள் உண்மையானவரா இல்லையான்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்டே பேசிகிட்ருப்போம். நம்ம என்ன பண்ணுவோன்னா, மெடிடேஷன் கற்றுக்கிறதுக்கான பேம்ப்ளேட்ஸை அவங்கக்கிட்டே கொடுப்போம். சிவராத்திரிக்கு அவங்களையும் இன்வைட் பண்ணுவோம். ஈஸ்டருக்கு, கிறிஸ்மஸ்க்கு அவங்களையும் இன்வைட் பண்ணுவோம். ரம்ஜானுக்கு அவங்களையும் இன்வைட் பண்ணுவோம். அவங்களுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு இது எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம மனதில் எழுந்த எண்ணங்கள், அதை நம்ம ப்ராக்டிசஸாக பண்ணிகிட்ருக்கோம். அன்னதானம் எதுவும் பண்ண மாட்டோம். அன்னதானம் என்னென்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு சொப்பு கொடுத்துருப்பாங்க, சின்ன சின்ன சொப்புங்க, அலுமினியத்தில் ஆன சொப்புகள். அதில் நம்ம எதையோ செஞ்சு விளையாடி விளையாடி எதையோ பண்ணி நம்மளும் அன்னதானம் கொடுக்கணும், அன்னதானம் கொடுக்கணும். புரியுதுங்களா? மோஸ்ட்டாக இவங்க கடவுள் அணை எல்லாரும் இங்கே வந்துட்டாங்கன்னா எல்லாரோட வேலையும் சுலபமாயிடும். தியான அமைப்புகள் கிளாஸ் நடத்த வேணாம், எதுவும் சொல்லித்தர வேணாம், எதுவுமே சொல்லித்தர வேணாம், எல்லோரும் ஃப்ரீயாகிடலாம். ஆனால் வள்ளலார் வந்து கேட்பார் நம்மக்கிட்ட, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேனே, ஆண் பெண் பேதமின்றி ஜாதி சமயம் எதுவுமே இல்லாமல் அருட்பெரும் ஜோதி ஒருவரே நம்முடைய இறைவன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கீங்க, என்னோடய ஃபோட்டோ வச்சு நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னு அவர் கேட்பார். ஆனால் அதெல்லாம் நம்ம ஒத்துக்க மாட்டோம். நாங்கள் உங்களை சோதிக்கணும் ஐயா அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அதே போல் ஜீசஸ் கிரைஸ்ட் எதை கேட்டாலும் நம்மளும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. நாங்கள் உங்களை சோதிக்கணும் ஐயா, நீங்கள் எப்போ போவீங்க ஐயா அப்படின்னு தான் கேட்போம். ஏன்னா இந்த பிஸ்னஸ் எல்லாமே தடைப்பட்டுருச்சு, உங்களால் இவ்வளோ இழப்பீடு, இவ்வளோ குடும்பங்கள் இயல்பு தன்மையிலேருந்து மாறிட்டாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த மெடிடேஷன் அமைப்பு, நீங்கள் எங்களோட மெடிடேஷன் கற்றுக்குங்க, நீங்கள் என்லைட்மெண்ட் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் என்லைட்மெண்ட் அடைஞ்சாதான் உங்களுக்கு இதெல்லாம் என்னன்னு புரியும், இல்லைன்னா புரியாது அப்படின்னு அவங்கக்கிட்டேயே பேசுவோம். அவங்களே நீங்கள் இந்த கிளாஸுக்கு வர்றதுக்கான எதையாச்சும் ஒரு பொறுப்பை நீங்கள் எடுத்துங்க, இல்லை டீ கொடுக்குறத நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் ஓகே தான், இல்லை சாப்பாடு போடுறதுல நீங்கள் எதையாச்சும் ஒரு ஃபண்டு கொடுத்தாலும் ஓகே தான், இல்லை ஃபீஸு 10,000 ரூபாய் இதை கட்டிட்டு நீங்கள் எங்களோட வகுப்பை வந்து அட்டன் பண்ணுங்க ஐயான்னு நம்ம அவங்கக்கிட்டேயே சொல்லுவோம். நம்ம எதையுமே மாற்றிக்க மாட்டோம். அவங்க வர்றதுனால நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை தானே தவிர அவங்க வர்றதுனால நம்மளுக்கு எந்த மகிழ்ச்சியும் கிடையாது. இல்லாத போது வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவோம். ஆனால் வந்துட்டால் எப்போ போவீங்கன்னு தான் நம்ம நினைப்போம். மோஸ்ட்டாக நம்ம விருந்தாளிங்கள்லாம் எங்கேயோ இருக்கும்போது வீட்டுக்கு வந்துட்டு போங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எப்போ போவாங்கன்னு நினைப்போம். எல்லோரும் இது மாதிரி தான் நினைப்போம். யாருன்னா 2 பேரும் இது மாதிரி இல்லாமல் இருக்கலாம். புரியுதுங்களா? அதனால் இதுதான் உண்மை. மெடிடேஷன், தியானம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது என்லைட்மெண்ட் ஆன பிறகு தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் தான், ஒரு விளையாட்டு. நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய நேரம் கிடச்சதில் விளையாடிட்டே இருக்கோம்ல, அதனால நம்ம வாழ்க்கையும் நம்ம விளையாட்டாகவே எடுத்து விளையாடிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி இப்போ சிவனே கேட்குறாரு, என்னதுப்பா இதை மாதிரி பெரிய பெரிய கோயில்கள்லாம் கட்டி வச்சுருக்கீங்க, வெளியில் செருப்பு டோக்கன் போட்டு வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்னதுப்பா அன்னதானம் பண்ணுறீங்க, இதெல்லாம் என்னதுன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? யோசிச்சு பாருங்கள். எல்லோரும் எலுமிச்சை பழம் பூ வாங்கி வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க, எல்லாமே ஏதோ பண்ணுறாங்க, இதெல்லாம் என்னதுப்பான்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது? புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்களேன். நல்லது பண்ணுறவங்களுக்கும் இறைவன் கூட இருக்க மாட்டான், கெட்டது பண்ணுறவங்களுக்கும் இறைவன் கூட இருக்க மாட்டான். இறைவன் என்பவன் நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருப்பான். அவன் நல்லதும் செய்ய மாட்டான், கெட்டதும் செய்ய மாட்டான். அவன் சாதாரணமாக இருப்பான், ஒன்றும் இல்லாதவனாக இருப்பான்.
புரியுதுங்களா? இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். அதே போல் நேற்று ஒரு வீடியோ போட்டோம், இந்த ரகசியம் தெரியாமல் வாசியோகம் செய்யக்கூடாதுன்னு. அதாவது உங்களுக்கு ஒருத்தர் தீட்சை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் உங்கள் குரு கிட்ட போயிட்டு இந்த ரகசியம் என்னன்னு கேளுங்க. அவர் அது ரகசியம் நான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார்னா அவருக்கு அது தெரியலன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இல்லைன்னா ஒருத்தர் உங்களுக்கு தீட்சை கொடுத்துட்டாலே அந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லலாம், அதில் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. அதனால் இல்லை அது ரகசியம் எனக்கு மட்டும் தான் தெரியணும் அப்படின்னு அவர் சொன்னார்னா அது அவருக்கு தெரியலன்னு அர்த்தம். புரியுதுங்களா? கேட்டு பாருங்கள். அதனால் நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ முருகர் வந்தார்னா தைப்பூசத்துக்கு அவரே நம்ம இன்வைட் பண்ணுவோம். எதுக்குன்னா நம்மளுக்கு தெரியாது. நம்ம செய்கிறது எல்லாமே கான்ட்ரடிக்ஷன்ஸ். இவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் நம்ம இப்போ செயல்பட்டுருக்கோம். அதனால் நம்ம தான் சிந்திச்சுக்கணும். இந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் நம்ம தான் பதில் சொல்லணும். இப்போ இயேசு கிறிஸ்து வந்தாருன்னா நம்ம எப்படி இருப்போம்? எல்லாரும் எல்லா மிடில் மேன் இருக்காங்கல்ல, இறைவனுக்கும் நம்மளுக்கும் நடுவில் மிடில் மேன். அவங்க மிடில் மேன்னா இப்போ நீங்கள் ஆட்டு சந்தைக்கு போனீங்கன்னா ஒரு மிடில் மேன் இருப்பார், வாங்குறவருக்கும் விற்கிறவருக்கும் நடுவில். நம்ம பக்தர்கள் இறைவன் இருக்கார், அவர் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. நடுவில் ஒரு மிடில் மேன் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க எப்பயுமே எதுவுமே அவங்க எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அவங்கக்கிட்ட எப்பயுமே பணம் அதிகமாக இருக்கும், அவங்க எப்பயுமே பணக்காரங்கவே இருப்பாங்க. விற்கிறவரை பற்றி அவர் பேசுவார். அந்த மிடில் மேன் வந்து வாங்குறவரை பற்றி அதிகமாக விற்கிறவங்க கிட்ட பேசுவார். விற்கிறவர்கிட்ட வாங்குறவர் இவ்வளோ பெரிய ஆள், அப்படி இப்படி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டீலை முடிப்பார். அந்த மிடில் மேனில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இவங்களை திருப்பி அனுப்புறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து அவங்கள திருப்பி அனுப்பவே முயற்சி பண்ணுவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? எல்லாருக்கும் வேலை போயிடும், உலகமே நல்லதாகிடும். அப்போ இப்போ நல்லதா இல்லையான்னு நீங்கள் தான் கேட்டு சொல்லணும், நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்கள். குருமார்கள் எப்போ குரு ஆவாங்க அப்படின்னா, ஒரு டீச்சர் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட எல்லாரும் படித்து பாஸ் ஆனால் தானே அவங்க டீச்சரு. இல்லை எல்லோரும் படித்து ஃபெயில் ஆகிட்டா டீச்சர் அவங்க, அதுக்கு டீச்சரே வேணாமே. ஒரு குரு எத்தனை குருவை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்றது தானே ரொம்ப முக்கியம். இல்லை போகிற போக்கில் சொல்லி கொடுத்துட்டு எதையோ பண்ணிவிட்டு நீங்களும் உங்களோட முதுகெலும்பு நேராக இறைவன் படைச்சிருக்காரு, நீங்களும் அதை வளைச்சி வளைச்சி கும்பிட்றீங்க. எதுக்கு கும்பிட்றீங்கன்னு நீங்கள் தான் உங்களை கேட்டுக்கணும். புரியுதுங்களா? நல்ல குருவை தானே உருவாக்கணும். அதுக்கு தானே பயிற்சி. இப்போ சச்சின் டெண்டுல்கர்கிட்ட நீங்கள் கிரிக்கெட் கற்றுக்கினீங்கன்னா அவர் உங்களை நல்ல கிரிக்கெட்டரை தானே மாற்றணும். இல்லை லாஸ்ட் வரைக்கும் சாவர வரைக்கும் கிரிக்கெட் விளையாடினே இருக்கணுமோ?
கிரிக்கெட் கற்றுக்கிட்டு போய் மேட்ச் விளாட்ணும், அதுக்கு தானே உங்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்குறாரு. அதே போல் உங்கள் குருமார்களும் உங்களை குருவாக மாற்றி ஃபஸ்ட்டு உங்களை சிஷ்யனாக ஏற்றுக்கிட்டு சிஷ்யன்லேருந்து குரு நிலைக்கு உங்களை உயர்த்துறாங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா அவங்க குரு கிடையாது, உங்களை வச்சு கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து I'm talking about the structure, சரிங்களா? இதை மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு நான் பார்க்குறத உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அது தெரிலனாலும் பரவாயில்ல, இந்த கேள்விகளை உங்கள் மனதில் எழுப்புங்க. இல்லை இந்த கேள்விகளை எழுப்புறதுனால உங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுன்னா வேணாம், விட்டுருங்க. எதுக்கு சங்கடப்படணும்? நம்ம கடவுள்களே இறங்கி இங்கே வந்து உட்காந்தாலும் நம்ம அவங்கள கண்டுக்க போகிறது இல்லைன்றது தான் நிஜம். நம்ம பாட்டுக்கிட்டு கோயிலுக்கு போவோம், அன்னதானம் போடுவோம், எல்லாத்தையும் பண்ணினே தான் இருப்போம், அபிஷேகம் பண்ணினே இருப்போம், எல்லாமே பண்ணினே இருப்போம். ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? எல்லா மிடில் மேனும் சேர்ந்து நம்மளை எப்படி இன்னும் இறைத்தன்மையை உணர வைக்கலான்னு நம்மளுக்கு உதவி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட முயற்சி நல்லபடியாக நடக்கட்டும். வேறு என்ன பண்ண முடியும்? நீங்களே யோசிச்சுங்க. If Jesus Christ come again, சிவன் திருப்பி வராரு, வள்ளலார் ஐயா திருப்பி வராரு, கர்த்தர் திரும்பி வராரு, இவங்களாம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒன்றும் பண்ண மாட்டீங்க. எப்போ போவீங்க நீங்கள்லாம், எப்போ ஐயா போவீங்க அப்படின்னு தான் கேட்போம் நம்ம. ஏன்னா நம்மளாலையும் கோயிலுக்கு போகாமல் இருக்க முடியாது, நம்மளாலையும் தியானம் பண்ணாமல் இருக்க முடியாது, நம்மளால் சும்மாவே இருக்க முடியாது. அதான் இங்கே நிஜம். நீங்கள் சும்மா இருந்தால் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சும்மா இருக்கிறது எப்படி அப்படின்னு நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. போட்டால் நீங்கள் எல்லோரும் சும்மா இருந்துருவீங்களா? யோசிச்சு பாருங்களேன். இருக்க மாட்டீங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு க்யூரியாசிட்டி தான் உங்கள்கிட்ட இருக்குதே தவிர உண்மையாக நீங்கள் சும்மா இருக்க விரும்பலை. நீங்கள் சும்மா இருக்கணும்னு விரும்பியிருந்தீங்கன்னா அந்த கேள்வியை கூட எழுதியிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது, சும்மா இருக்கிறதுனா என்ன, புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் உங்களுக்கான கேள்விகள். உங்களுக்கு இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். புரியலைனாலும் பரவாயில்ல, புரிஞ்சால் சும்மா இருங்க, நல்லது. இறைவன் போதுமானவன்.